அருமனை அருகே பிளஸ் டூ மாணவருடன் ஓட்டம் பிடித்த பள்ளி மாணவி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே ஒரு உள்ள கிராமத்தில் வசித்து வரும் பெண் ஒருவரது பதினான்கு வயது மகள் அதே பகுதியில் உள்ள பள்ளிக்கூடத்தில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். தற்போது கோடைக்கால விடுமுறை என்பதால் மாணவி வீட்டில் இருந்து வந்தார். அப்போது மாணவி தினமும் தாயின் செல்போனில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்ப்பது வழக்கம். அப்போது மாணவி தனது ஆண் நண்பரான ஒரு மாணவருடன் சாட்டிங் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. பக்கத்து ஊரில் வசிக்கும் அந்த மாணவர் பிளஸ் டூ படித்து வருகிறார். இந்த விஷயம் மாணவியின் தாயாருக்கு தெரிய வந்ததும் இது குறித்து மகளை கடுமையாக கண்டித்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வீட்டில் இருந்த மாணவியை திடீரென காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த தாயார் தனது மகளை பல இடங்களில் தேடி பார்த்துள்ளார். ஆனால் மாணவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனையடுத்து மாணவியின் தாயார் அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். தொடர்ந்து போலீசார் வழக்குப்பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் மாணவியுடன் பேசிய மாணவனும் திடீரென மாயமாகியுள்ளார். எனவே மாணவியை அவர் கடத்திச் சென்று இருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர்.